எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவனும் நமது இரட்சகருமாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது கர்த்தராகிய தேவன் எப்பொழுதுமே ஆசீர்வதிக்கிற சுபாவம் உள்ளவர். நீங்கள் வேதத்துல கவனித்து பாருங்கள், ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிருஷ்டிப்பை உண்டாக்குகிறார். தான் உண்டாக்கின அந்த சிருஷ்டிப்பை பார்த்து அது நல்லது என்று கண்டு அந்த நாளை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். மனிதனை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். ஏழாவது நாள் கர்த்தர் ஓய்ந்திருந்தார். ஆகவே தான் ஓய்ந்திருந்த அந்த நாளை அவர் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த பரிசுத்த வேதாகமத்திலே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவன் எப்பொழுது ஒரு மனிதனை முதன் முதல் சந்திக்கிறாரோ அப்படி முதல் விசை சந்திக்கும் பொழுதே அந்த மனிதனை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யாக்கோபை ஆசீர்வதித்தார், சவுலை ஆசீர்வதித்தார், நோவாவை ஆசீர்வதித்தார், தாவீதை ஆசீர்வதித்தார். நீங்கள் பார்த்து கொண்டே போவீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனையும் சந்திக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆனால் நம்மில் பலர் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு காரியத்தை நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, தேவன் ஆசீர்வதித்தால் அந்த ஆசீர்வாதம் மாறவே மாறாது. ஆனா சில ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிப்பதற்கு கொஞ்சம் காலங்கள் ஆகும். தேவனுடைய ஆசீர்வாதம் மாறாது. ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்று சொன்னால், மனம் திரும்பி பரிசுத்த வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் அவர் ஆசீர்வதிக்காம நீங்க ரட்சிக்கப்படவே முடியாது. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்க எதிர்பார்க்கிற சில பூமிக்குரிய நன்மைகளை ஒருவேளை இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரிக்காம இருக்கலாம். அதுக்காக நீங்க ஆசீர்வதிக்கப்படலைன்னு சொல்லக்கூடாது. சிலர் என்ன நினைப்பாங்க, எனக்கு வீடு இல்லை பிரதர், ஆசீர்வாதமே இல்லைம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு வேலையே இல்லை, அதனால ஆசீர்வாதமே இல்லைம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில வருமானமே இல்லை, ஆசீர்வாதம் இல்லைம்பாங்க. நல்லா கவனிங்க, வீடு இல்லைங்கிறது ஒரு குறை, வேலை இல்லைங்கிறது ஒரு குறை, வருமானம் இல்லைங்கிறது ஒரு குறை. இந்த குறைகள் வேற, தேவனுடைய ஆசீர்வாதம் வேற.
அல்லேலூயா. எப்படி சொல்றேன்னா, முதலாவது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதே ஒரு ஆசீர்வாதம். இந்த உலகத்துல 740 கோடிக்கு மேல ஜனங்கள் இருக்கிறாங்க. இந்த 740 கோடியில 740 கோடியும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா? இல்லை. ஆனா அந்த 740 கோடியில நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அது ஒரு ஆசீர்வாதம். கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது, அது ஒரு ஆசீர்வாதம். கர்த்தருக்கு பயந்து பாவத்துக்கு விலகி ஜீவிக்கிறீங்க, அது ஒரு ஆசீர்வாதம். உங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது, அது ஒரு ஆசீர்வாதம். இப்படி பல ஆசீர்வாதங்கள் நமக்கு தெரியாம நம்மிடத்தில் இருக்கிறது. அதனாலதான் வேதம் சொல்லுது, நீ ஆசீர்வாதமா இருப்பாய். ஆனா நீங்க எதிர்பார்க்கிற பொருளாதார ஆசீர்வாதமோ, சரீர சுகம் என்னும் ஆசீர்வாதமோ, புத்திர சந்தானம் என்னும் ஆசீர்வாதமோ, ஒரு சுதந்திரமாகிய வீடு தோட்டம் அப்படிங்கிற ஆசீர்வாதமோ ஒருவேளை உங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட உங்களுக்கு நிச்சயமாக தேவன் அதை தருவார். ஆபிரகாம் ஒரு ஈசாக்கை 25 ஆண்டுகள் கழித்து சுதந்திரித்து கொண்டது போல நீங்களும் தேவனுடைய ஆசீர்வாதத்துல இந்த பூமிக்குரிய நன்மைகளை சுதந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் கால தாமதமாகலாம். ஆனாலும் நீங்க விசுவாசத்தோடு இருந்தா அதையும் சுதந்திரிப்பீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆசீர்வாதமா இருப்பாய். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதே நேரத்துல இன்னும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். இன்றைக்கு நீர் உமது பிள்ளைகளுக்கு சொன்ன இந்த கிருபையுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அவர்களை வாழ்த்துகிறேன். உமது பிள்ளைகளின் சஞ்சலம் நீங்கும்படி அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளின் மன விருப்பத்தின்படி நீர் அவர்களை ஆசீர்வதித்தருளும்படி உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளை இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் எடுத்து நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.